ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் நீங்கள் மேலே போய் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி சாலைகளே இல்லாத ஒரு பகுதியாக இருக்குது. மக்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் போயிட்டு வரலாம். பெண்கள் மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருடத்துக்கு ஒரு முறையோ வெளியே போகிற ஒரு சூழல் தான் இருக்குது. இதை நம்ம மனசு வந்து இதற்கு முன்னாடி அரசின் பார்வைக்கு இது போனதோ போகலையோ பல்வேறு காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இதை அரசோட கவனத்துக்கும் மக்களோட பார்வைக்கும் நம்ம கொண்டு போக ஒரு தேவை ஒன்று இருக்குது. அதனால தான் தோழர் thirumurugan_gandhi அவர்களை நான் நேரடியாகவே அந்த பகுதிக்கு அழைச்சிட்டு போனேன். அந்த மக்கள் அழுகாத ஒரு நபர் கூட இல்லை, ஆண்களும் கண்ணீர் சிந்துற ஒரு நிலைமை தமிழகத்தில் வந்திருக்குது. அப்போ இதில் வந்து நம்ம அரசியலாக இதை பார்க்காம ஒரு மக்களோட வாழ்வாதார பிரச்சனை நினச்சி ஊடக நண்பர்கள்லாம் நீங்களும் உங்களோட பங்குக்கு இது தமிழக அரசோட பார்வைக்கு கொண்டு போகணும்னு சொல்லி அந்த ஏழை மக்களின் சார்பாக உங்களோட கேட்டுக்கொள்கிறேன்.